ஓவராலாக பார்க்கும்போது எப்படி இருக்குது இந்த மே மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்து சனி ப்ளஸ் சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன், அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, ராசியிலே இருக்கக்கூடிய புதனும் ஆதித்யனும், மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு கூடிய செவ்வாய், இது எல்லாமே சேர்ந்து விபரீத ராஜயோகங்களை தருகிறது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணலாம், தைரியமாக பண்ணலாம். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை இறக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு லோன் போட்டேன் சார், ஒரு பத்து லட்சம் இருக்குது, இதை வச்சு நான் இந்த மாதிரி பண்ணுறேன். பண்ணை சம்மந்தப்பட்ட தொழில்கள் பண்ணலாம். இந்த லவ் பேர்ட்ஸ் வளர்க்கிறது, இந்த மாதிரியான பெட் அனிமல்ஸ் வளர்க்கிறது போன்றவையெல்லாம் இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். புத்தகங்கள், அதான் சொன்னேன் உங்களுக்கு டிஜிட்டல் இனோவேஷன் பிளாட்ஃபார்ம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புத்தகங்கள் வாங்குறது விற்கிறது, பிரிண்டிங் ப்ரெஸ் வைக்கிறது, அதே மாதிரி ஸ்டேஷ்னரிஸ், இ புக்ஸ் மாதிரி பண்ணுறது, பிரிண்ட் ஆன் டிமாண்டுங்கிற மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்து டிமாண்ட் புத்தகம் அச்சிட்டு தர்றது, அல்லது கல்யாண பத்திரிக்கை ரெடி பண்ணி தர்றது, பிரிண்டிங், வேற என்னெல்லாம் பிரிண்டிங் இருக்கோ அவர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப அற்புதமான பேனர் பிரிண்டிங். சில பேர் இந்த ஃப்ளக்ஸ் ஓட்டுவாங்க, அது போன்ற அமைப்புடையவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த மாதம் இருக்கும். அது இல்லாமல் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் சேர்ந்து கடல் தாண்டக்கூடிய அம்சங்கள் எல்லாம், சூரியன் வந்து புதன் வந்து ரெண்டு ஐந்து கூடியவர் என்பதால் ஒரே தூக்கா தூக்கி ஷேர் மார்க்கெட்டில் தூக்கி மேலே வச்சிருவார். அதே மாதிரி ஃபாரினுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட கண்ட்ரி, அது கனடா, ஒன்டேரியோ, அது மாதிரினா நல்லா ஜில் ஜில்னு இருக்கிற கண்ட்ரிக்காக நீங்கள் போவீங்க. நீங்கள் எங்கன்னா போங்க, கனடா போங்கோ, ஒன்டேரியோ போங்கோ, மலேசியா போங்கோ, எங்கே வேணால் போங்கோ, ஒரு விஷயம் மனசில் வச்சுக்கோங்க, அனுப்புறியா அப்படின்னு யாராவது மெசேஜ் அனுப்பிச்சா என்ன அனுப்புறியான்னு கேட்கக்கூடாது.